வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் Tamil Samayal Madurai யில் ஹெல்த்தியான beetroot carrot juice எப்படி பண்ணலாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் ஒரு கேரட், பீட்ரூட். பீட்ரூட்டும் கேரட்டும் இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஜூஸ் கிடைக்கும். நம்ம கட் பண்ணால் அரைப்படாது, அதனால் இந்த மாதிரி நம்ம துருவி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம துருவின பீட்ரூட்டும் கேரட்டையும் போட்டு கொண்டிதான் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி கொண்டிதான். இது வந்து நான் இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வரேன். இப்போ அரைச்சாச்சு நல்லா. இப்போ இனிப்பு வந்து ரெண்டு டீஸ்பூன் வெள்ளைப்பாகு. நீங்கள் வந்து தேன் கூட ஊற்றிக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வெள்ளை சர்க்கரை போட்டால் அந்த அளவுக்கு இருக்காது. இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு அரை அரைச்சிட்டு வரேன் நல்லா. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டிக்கலாம். நம்ம ஜூஸ் எடுத்துக்கொண்டிதான். இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ இதில் மூணு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க, தேவை இல்லைன்னா ஐஸ் க்யூப் போட வேண்டாம். இப்போ நம்ம ஜூஸை ஊற்றிட வேண்டியதான். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து நீங்கள் ஐஸ் க்யூப் போடாமல் வெறும் இதாக குடிங்க கொடுங்க. இது வந்து நம்ம டெய்லி இந்த ஜூஸ் குடித்தா நல்லா பிளட்டு வந்து நமக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமாக இந்த மென்சஸ் ஆன டைம் ஆன ஆன பொண்ணுங்கள்லாம் அது முடிஞ்சப்போ டெய்லி இதை குடிச்சிட்டு வந்தால் நல்லா பிளட்டு ஊறும், நல்லாயிருக்கும். கால் கையில் ஒரு பலன் கிடைக்கும். இது வந்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் நம்ம குடிக்கலாம். இது வந்து நீங்கள் வடிகட்டியும் குடிக்கலாம், வடிகட்டாமையும் குடிக்கலாம். வடிகட்டாமல் குடித்தா இன்னும் நம்மளுக்கு நல்ல நிறைய பெனிஃபிட் இருக்குது. குழந்தைங்க வந்து அது வந்து மென்று சாப்பிடாதுங்க, ஸோ அதனால் குடிக்காதுங்க. அப்படி அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்க நல்லா குடிக்கும், விரும்பி குடிக்கும். ஹெல்த்தி ட்ரிங்க்ஸுன்னு. இது வந்து நான் ஒரு ஆளுக்குள்ளே மென்ஷன் சொல்லியிருக்கேன். இதையே நீங்கள் அடு அடுத்து டபுள் ஆள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஒரு கேரட்டு அரை பீட்ரூட் எடுத்தேன். டபுள் ஆள்னா ரெண்டு கேரட்டு ஒரு பீட்ரூட். பீட்ரூட் வந்து சிறுசாக எவ்வளோ சிறுசாக இருக்கோ, சிறுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டபுள் ஆக்குங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும், ரெண்டு கேரட்டு ஒரு பீட்ரூட் போதும். சுவையான கேரட் பீட்ரூட் ஜூஸ் ரெடி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள்.